அவர் என்ன மனப்பான்மையில பழனிசாமி திருந்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. அதனாலதான் நான் சொல்றேன், பழனிசாமி இன்றைக்கு ரெட்டையிலேயே கையகப்படுத்தி வச்சிருக்காரு. அம்மாவுடைய கட்சியை இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ரெட்டையில இருக்கிற காரணத்தினால நீங்க ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா, அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்றேன். ஏன்னா அவர் சுயநலத்துல தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துறார், வணிக ரீதியாக பயன்படுத்துறார், அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்துகிறார். ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள், ஊழல்கள்லாம் இன்னைக்கு பல மந்திரிகள் மீது தான் வழக்காக மாறி இருக்கே தவிர பழனிசாமி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறாரு. இருபத்தி ஆறு வரை அதை செய்து கொடுக்கணும்னு பாக்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்துல அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை.
தேர்தல் வியூக வகுப்பாளர் நீங்க எதுவும் தனியா வைக்கிறீங்களா உங்க கூட்டணி சார்பிலே அல்லது தனியா?
இல்ல, அதை பற்றி எங்க கூட்டணி சில முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருக்குது.
துரைமுருகன் வீட்டுல ரைடு வந்து பாரதிய ஜனதாவின் பழிவாங்க செயல் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அப்புறம் அவர் துரைமுருகன் வீட்டுல பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா கட்சிக்கிறீங்களா?
மாணவி வழக்குல அமமுக போராட்டத்தை முன்னெடுக்க காரணம் என்ன?
எது போராட்டமா?
மாணவி.
நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பை அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையிலிருந்தே நாங்கள் பதிவு செய்து தான் வர்றோம். மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றோம். தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேவையான நேரத்தில் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.